தீபம் ஏற்ற அனுமதிக்கக்கூடாது என்று அவர்கள் கேட்டார்கள். ஆனால் இன்றைக்கு நீதியரசர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் அங்கே நம்முடைய அறநிலையத்துறையை சேர்ந்த அதிகாரிகள் மற்றும் சிலர் சென்று பொதுமக்களுக்கு மட்டும் தடை விதித்து அங்கே தீபத்தூணிலே தீபம் ஏற்ற வேண்டும் என்கின்ற ஒரு உத்தரவை சட்டத்துக்கு புறம்பாக இன்றைக்கு தந்திருக்கிறார்கள். எனவே அதன் மீது தமிழ்நாடு அரசும் இந்து சமய அறநிலையத்துறையும் மேல்முறையீடு வழக்கு தாக்கல் செய்ய இருக்கிறது. பொதுவாகவே ஒரு இடத்திலே ஒரு சம்பவம் நடக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த தீபத்தூணிலே தீபம் ஏற்ற வேண்டும் என்று சொன்னால், நீதியரசர்கள் இதற்கு முன்னாலே அங்கே தீபம் ஏற்றியிருக்கிறார்கள், அதற்கான ஆதாரங்கள் இருக்கிறது என்பதை கண்டறிந்து அந்த ஆதாரங்களுடைய அடிப்படையிலே நாங்கள் இன்றைக்கு அனுமதி தருகிறோம் என்று சொல்ல வேண்டும். ஆனால் எந்த விதமான ஆதாரங்களும் கிடையாது. இன்றைக்கு பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி நடந்தது, ராஜாஜி மூதறிஞர் ராஜாஜியினுடைய ஆட்சி நடந்தது, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி நடந்தது, அதே போல் ஜெயலலிதா அம்மையாருடைய ஆட்சி நடந்தது, தலைவர் கலைஞருடைய ஆட்சி நடந்தது. இப்படி பல்வேறு ஆட்சிகள் நடந்தன. எந்த காலகட்டத்திலும் யாருமே தீபத்தூணிலே நாங்கள் தீபம் ஏற்ற வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கைக்கு வரவில்லை. ஜெயலலிதா அம்மையாருடைய ஆட்சி காலத்திலே வந்தபோது அதை எதிர்த்து அங்கே கூடாது, நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்கின்ற கருத்தைத்தான் சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு நீதியரசர்கள் இங்கே இப்படி ஒரு கோரிக்கை எங்களுக்கு வந்திருக்கிறது, எனவே அதன் அடிப்படையிலே திருப்பரங்குன்றத்துடைய மலை அந்த தூணிலே நீங்கள் தீபம் ஏற்ற அனுமதிக்க வேண்டும் என்கின்ற உத்தரவை தந்திருப்பது முழுக்க முழுக்க இன்றைக்கு நீதித்துறையை நாம் என்னவென்று சொல்ல முடியாது, அதை களங்கப்படுத்தவும் முடியாது. ஆனால் அது ஒரு சட்டத்துக்கு முரண்பாடான ஒரு செயல் என்கின்ற காரணத்தை அடிப்படையாக வைத்து நாங்கள் உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடர எங்களுக்கு முழு உரிமையும் உண்டு. தமிழர்களுடைய கலாச்சாரம் பண்பாடு பாதுகாக்கப்பட வேண்டும். அதுதான். யாரும் போய் கேட்கல, யாரோ ஒருத்தர் போய் கேட்டால் அந்த ஒருத்தர் கேட்டதுக்காக வேண்டி நாங்கள் அனுமதி கொடுக்கிறோம் என்று சொல்லுவது முழுக்க முழுக்க தவறு. எனவே இதுவரைக்கும் இல்லாத ஒரு பழக்கத்தை, இல்லாத ஒரு வழக்கத்தை இன்றைக்கு நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு மூலமாக உள்ளே நுழைப்பது என்பது இன்றைக்கு உள்நோக்கம் கொண்டதாக இருக்கிறது. எனவே அதை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க அது எதிர்ப்புக்குள்ளான ஒன்றது, தமிழர்களுடைய உணர்வுகளுக்கு எதிரான ஒன்று என்பதை இங்கே நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். எங்களுக்கு தெரிந்தவரை நீதிமன்றத்தை, அதாவது தீபத்தூணிலே தீபம் ஏற்றியதற்கான வரலாறு அது சான்று என்பது ஒரு 100 ஆண்டு காலத்துக்கு கிடையாது. அது தீபத்தூணுங்கிறதுக்கு ஏதாச்சும் ஆதாரம் சமர்ப்பித்தாங்களா? இல்லையே.
சார், சர்வேக்கள் அங்கே இருக்கப்பட்டது. ஆங்கிலேயர் காலத்திலே அது நடப்பட்டது. மலை உச்சியிலே இருப்பதால் கொஞ்சம் உயரமான கல்லாக அது நடப்பட்டது என்று நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். நாயக்கர் காலத்திலையும் இருந்துட்டு போகுது, அதை பற்றி இல்லை. ஆனால் அங்கே தீபம் ஏற்றப்பட்டதுக்கு ஆதாரம் இருக்கிறதா? யாருக்கு? நாயக்கர் காலத்திலேயோ ஆங்கிலேயர் காலத்திலோ ராஜாஜி அவர்கள் காலத்திலோ காமராஜர் காலத்திலோ எந்த காலத்திலும் அதற்கு இருக்கிறதா? இல்லாத ஒன்றை இன்றைக்கு ஏன் நீதிமன்றம் புகுத்த வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய கேள்வி. அது உறுதி செஞ்சிருக்காங்க. இது எந்த விதமான ஆதாரங்களும் கிடையாது. தீபத்தூணிலே தீபம் ஏற்றியதற்கான சான்றுகள் கிடையாது. இதை தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஒரு சாரார் இன்றைக்கு இதிலே புகுந்து விளையாட பார்க்கிறார்கள். எனவே நாங்கள் அதை அனுமதிக்க கூடாது என்று உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்வதற்கு எங்களுக்கு முழு உரிமை உண்டு. நாங்கள் தமிழ்நாடு அரசு எல்லா கருத்துக்களையும் எடுத்து வைத்து வாதாடி இருக்கிறது. ஒரு இடத்துல இந்த இடத்துல இதுதான் நடக்கணும்னா அந்த இடத்துல தான் நடக்கும். சுடுகாடு இருக்கிறது, அங்கே தான் நம்ம பாடியை எரிக்க வேண்டும் என்று சொல்லி கிராமங்களில் வைத்திருந்தால் அந்த இடத்துல தான் போய் எடுப்பாங்க. அதுக்கு போல் வேறு எந்த இடத்துலையும் போய் எரிக்க மாட்டாங்க. அதுபோல் பழக்க வழக்கங்கள் தான். எனவே அந்த பழக்க வழக்கத்தை மாற்றாதீர்கள். இதுவரை எந்த ஆதாரமும் இல்லாத ஒரு இடத்திலே எதற்காக இப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்து தமிழ்நாட்டிலே ஒரு குழப்பத்தை உருவாக்க முயற்சிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கேள்வி. அரசாங்கத்தின் மீது எந்த குற்றச்சாட்டையும் சொல்லலாம். ஆனால் அன்றைக்கு அரசாங்கம் தடுக்காவிட்டால் அங்கே போய் தீபம் ஏற்ற வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். எனவே தான் அன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர், அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை தலைவர் போன்றவர்களெல்லாம் சரியான நேரத்திலே 144 தடை உத்தரவு போட்டு அதன் அடிப்படையிலே யாரும் மலை உச்சிக்கு செல்லாமல் பாதுகாத்தார்கள். எனவே அந்த பாதுகாக்கின்ற உரிமை அரசுக்கு உண்டு. எனவே இதை அன்றைக்கு விட்டிருந்தால் அது தொடர்ந்து அது பழக்கமாக வந்திருக்கும். எனவே அது அந்த பழக்கம் வரக்கூடாது. இல்லாத ஒரு பழக்கத்தை புகுத்தாதீர்கள் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இல்லாத ஒன்றை கொண்டு வருவது என்ன நியாயம் அப்படி நீங்கள் கேளுங்க. பழக்கமே இல்லாத ஒரு இடத்துல நீங்கள் போய் தீபம் ஏற்றணும்னு கேட்கறதுல என்ன நியாயம்? நிச்சயமாக அரசியல் உள்நோக்கம். ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டிலே ஏதாவது ஒரு வகையிலே மதக்கலவரங்களை உருவாக்க வேண்டும் என்கின்ற ஒரு லட்சிய நோக்கத்தோடு இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதற்கு நிச்சயமாக தமிழ்நாடு மக்கள் இடம் கொடுக்க மாட்டார்கள். எல்லோரும் தாங்கள் விரும்புகின்ற செயலை செய்கின்ற உரிமை இன்றைக்கு பழக்க வழக்கப்படி கலாச்சாரப்படி அவர்கள் விரும்புகிற செயலை செய்கின்ற உரிமை ஒவ்வொருவருக்கும் உண்டு. அதை அடுத்து உச்சநீதிமன்றத்துக்கு உடனடியாக எடுத்துச் செல்வோம். நிச்சயமாக அங்கே நல்ல தீர்ப்பை நாங்கள் பெறுவோம் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறது. அது தீபத்தூண் அல்ல, அங்கே இருக்கக்கூடிய அக்கள். சார், தீபத்தூண் தான் நீங்கள் உறுதிப்படுத்துறீங்களா? இல்லை இல்லை, தீபத்தூண் இல்லை, அதிலே நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். இல்லைங்க, அங்கே எந்த காலத்துலையும் ஏற்றலை, நாயக்கர் காலத்துலையும் ஏற்றலை, எந்த காலத்துலையும் ஏற்றலை. ஏற்றுறதுக்கான வரலாறும் கிடையாது, ஆதாரமும் கிடையாது. எனவே தான் நாங்கள் அதை சொல்லுகிறோம். அது தீபத்தூண் அல்ல.
அங்கே வந்து இன்னொரு தர்கா இருக்குது, மற்ற மலைகளெல்லாம் எதுவும் இல்லை. அங்கே வந்து இந்த மாதிரியான சூழ்நிலைகள் எதுவும் கிடையாது. அது நானும் நீங்களும் போய் பார்த்துட்டு வந்தான்னு சொல்லணும். சர்வேக்கள் இருக்கா இல்லையாங்கிறத பார்த்துட்டு வந்தான்னு சொல்லணும், பார்க்காம சொல்ல முடியாது. ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் ஒரு கல்வெட்டுக்கள் சொல்லுகின்றன, சர்வேக்கள் என்று சொல்லுகின்றன. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஆதாரம் இருக்கிறது. ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, அது தீபத்தூண் அல்ல. இதை போல மிகப்பெரிய வேடிக்கை ஒன்றுமே கிடையாது. 10 வருஷம் நாட்டை ஆண்டு கெடுத்து குட்டிச்சுவராக்கி லஞ்ச லாவண்யத்தை தலைவிரித்து ஆடவிட்ட இன்றைக்கு பல்வேறு அமைச்சர்கள் மீது நாங்கள் இன்றைக்கு வழக்குகள் தொடர்ந்திருக்கின்றோம். அவையெல்லாம் நிலுவையில் இருக்கின்றன. அதற்கெல்லாம் ஈடி கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமி எங்கள் மீது குற்றம் சுமத்துவதை போன்ற வேடிக்கை வேறு எதுவுமே கிடையாது. நாங்கள் சுத்தமானவர்கள், எதையும் சந்திப்பதற்கு எந்த நேரத்திலும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எந்த வழக்காக இருந்தாலும், எந்த இடி சோதனையாக இருந்தாலும், ஐடி சோதனையாக இருந்தாலும் சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறோம்.
சார், இந்த 158 நாட்களா தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்துறாங்க. திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றுங்க, ஒப்பந்த பணியாவது கொடுங்க, 5 மாசமா வேலை இல்லாம கஷ்டப்படுறோன்னு. இந்த அரசு இந்த விளிம்பு நிலை மக்களை கண்டுக்கலையா அப்படின்னு கேள்வியெல்லாம் கேட்கறாங்க. அவங்களுக்கு என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
விளிம்பு நிலை மக்களுக்கும் தெளிவான தீர்ப்புகளை எங்களுடைய அரசு நிச்சயமாக உருவாக்கி தரும். இதை போல மிகப்பெரிய வேடிக்கை ஒன்றுமே கிடையாது. 10 வருஷம் நாட்டை ஆண்டு கெடுத்து குட்டிச்சுவராக்கி லஞ்ச லாவண்யத்தை தலைவிரித்து ஆடவிட்ட இன்றைக்கு பல்வேறு அமைச்சர்கள் மீது நாங்கள் இன்றைக்கு வழக்குகள் தொடர்ந்திருக்கின்றோம். அவையெல்லாம் நிலுவையில் இருக்கின்றன. அதற்கெல்லாம் ஈடி கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமி எங்கள் மீது குற்றம் சுமத்துவதை போன்ற வேடிக்கை வேறு எதுவுமே கிடையாது. நாங்கள் சுத்தமானவர்கள், எதையும் சந்திப்பதற்கு எந்த நேரத்திலும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எந்த வழக்காக இருந்தாலும், எந்த இடி சோதனையாக இருந்தாலும், ஐடி சோதனையாக இருந்தாலும் சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறோம்.
சார், இந்த 158 நாட்களா தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்துறாங்க. திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றுங்க, ஒப்பந்த பணியாவது கொடுங்க, 5 மாசமா வேலை இல்லாம கஷ்டப்படுறோன்னு. இந்த அரசு இந்த விளிம்பு நிலை மக்களை கண்டுக்கலையா அப்படின்னு கேள்வியெல்லாம் கேட்கறாங்க. அவங்களுக்கு என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
விளிம்பு நிலை மக்களுக்கும் தெளிவான தீர்ப்புகளை எங்களுடைய அரசு நிச்சயமாக உருவாக்கி தரும்.